ஆலங்குளத்தில் தேமுதிக சட்டமன்ற தொகுதி முகவர்கள் நியமன ஆலோசனைக் கூட்டம். ஆலங்குளம் எஸ்எஸ்என் திருமண மண்டபத்தில் தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக சட்டமன்ற தொகுதி முகவர்கள் நியமன ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் பழனிசங்கர் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் பிரின்ஸ் மாதவன், மாவட்ட பொருளாளர் சந்துரு சுப்பிரமணியம், தென்காசி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சங்கரலிங்கம், கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சரவணன், மாவட்ட துணை செயலாளர் அப்பாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தேமுதிக மாநில வர்த்தக அணி துணை செயலாளரும் தென்காசி மாவட்ட தேர்தல் பொறுப்பாளருமான டல்லஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் பணிகள், பூத் கமிட்டி, கட்சி உறுப்பினர் சேர்க்கை, முகவர்கள் நியமனம் தொடர்பான ஆலோசனைகளை வழங்கினார். மாவட்ட செயலாளர் பழனிசங்கர் பேசுகையில், வரும் சட்டமன்ற தேர்தலில் தென்காசி தெற்கு மாவட்டத்தில் ஏதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியை கூட்டணியில் பெற்று நாம் அதை வென்று காட்ட வேண்டும். கட்சி வளர்ச்சிக்கு அனைவரும் கடினமாக உழைக்க வேண்டும் என்று கூறினார். ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆனந்த் அருணா வரவேற்றார். ஆலங்குளம் பேரூர் செயலாளர் திருமலை செல்வம் நன்றி கூறினார். ஆலங்குளம், தென்காசி, கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதிகளில் பூத் ஒன்றுக்கு ஐந்து நபர்கள் அமைத்து தர வேண்டும். ஜம்பு நதி திட்டத்தை உடனடியாக அரசு முழுமையாக முடித்து விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நீர்வள ஆதாரத்தை உறுதிப்படுத்த தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம் என்பது உட்பட ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் தேமுதிக மாவட்ட துணை செயலாளர்கள் இசக்கியம்மாள், மாரிசெல்வம், மாவட்ட மகளிரணி செயலாளர் மயிலம்மாள், மாவட்ட மகளிரணி துணை செயலாளர் சண்முகத்தாய், தலைமை செயற்குழு உறுப்பினர் தங்கமாரி, மாவட்ட மாணவரணி செயலாளர் ரமேஷ் பாபு, மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் சரவணன், பொதுக்குழு உறுப்பினர் ஆய்குடி சங்கர் ஐயாத்துரை, பொதுக்குழு உறுப்பினர் சுரண்டை சேர்மன் சுரண்டை ராமச்சந்திரன், ஆனந்த், சமுத்திரபாண்டியன், உதயகுமார், சுப்பையா, சரவணன், ரவிச்சந்திரன், நெல்லைக்குமார், தென்காசி ராஜேந்திரன், செங்கோட்டை சரவணன், கடையநல்லூர் லிங்குசாமி, ஆலங்குளம் திருமலை செல்வம், முக்கூடல் ஏஎம்எஸ் கணேசன், ஆழ்வார்குறிச்சி சண்முகம் சேட், அச்சம்புதூர் ஆனந்த், வடகரை சிந்தா மன்சூர், சுரேஷ், ஆய்க்குடி சீனிவாசன், ஏபிடி மணி, மாரியப்பன், சாம்பவர் வடகரை ஆறுமுகம், சுரண்டை ஜான்சன், தென்காசி சுடலைமணி, கடையநல்லூர் சரவணன், இளஞ்சி ஹரி, ஆறுமுகம், ஆழ்வார்குறிச்சி இசக்கி, பண்பொழி திருமலைக்குமார், ஹரிச்சந்திரன், கேப்டன் ராஜ், மணிகண்டன், நெட்டூர் இசக்கி, கழுநீர்குளம் செல்வம், கலை இலக்கிய அணி செல்வராஜ், ராஜேந்திரன் என்ற தாசன், ஐயாத்துரை, பதினைந்தாவது வார்டு கவுன்சிலர் சேகர், கீழப்பாவூர் பிரம்மநாயகம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக மாவட்ட செயலாளர் பழனிசங்கர் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.